இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான தலைப்பில் பார்க்க போகிறோம். வேதாகமத்தை ஏன் வாசிக்கணும்? இன்றைக்கி ஆலயங்களில் பல பேர் எழுதி போட்டிருக்காங்க, இன்று நீங்கள் வேதத்தை வாசிச்சிங்களா? ஊழியக்காரர்களும் கேட்குறாங்க, வேதாகமத்தை வாசிச்சிங்களா, ஜெபிச்சிங்களா? ஏன் எல்லாருமே கேட்குறாங்க? இன்றைக்கி வாலிபர்களுக்காகட்டும் குழந்தைகளுக்காகட்டும் வேதாகமத்தை வாசிங்கன்னு சொல்லி கட்டாயப்படுத்தினா தான் அவங்க வாசிக்கிறாங்க. சரி, வேதாகமத்தை ஏன் வாசிக்கணும்னு தெரிஞ்சாதான் வாசிப்போம். அதற்கு ஏன் நம்ம வாசிக்கணுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்கலாம்.
என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன்.
கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ, அந்த நபருக்கு மட்டும் இல்லை, ஆயிரம் தலைமுறைக்கு நான் இரக்கம் செய்கிறவராக இருக்கிறேன். ஏதேன் தோட்டத்தில் ஆதாம உருவாக்கின நாள் முதல் அவங்களுக்கு எந்த சட்டத்திட்டங்களுமே இல்லை. மோசேயுடைய முந்தின காலம் வரைக்கும் எந்த சட்டத்திட்டமே இல்லை. ஆதாம் தன்னுடைய மகனுக்கு கர்த்தரை பற்றி சொல்றது, அவருடைய மகன் அவருடைய மகனுக்கு, இப்படி வாய்மொழியாக தான் ஆண்டவரை பற்றி அறிந்திருந்தாங்க. தேவனுடைய பிள்ளைகளுக்கு எந்த தேவ சட்டமுமே இல்லை. இப்போ நீங்கள் ஒவ்வொரு தேசங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த தேசத்தில் பல சட்டத்திட்டங்கள் இருக்கு. திருமணத்துக்குன்னு சொல்லி தனி சட்டம், ஒரு மனிதன் இறந்துட்டாங்கன்னா அதுக்கு தனி சட்டம், ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு இப்படி தான் இருக்கணும், அதை உடனே பேர் பதிவு பண்ணணும், பேர் இங்கே இருக்கணும், நகராட்சியில் பதிவு செய்யணும், அந்த குழந்தைக்கு இந்தந்த மருந்துகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறதுல இருந்து ஒரு குழந்தையுடைய பிறப்பில் இருந்து மரணம் வரைக்கும் சட்டத்திட்டங்கள் உண்டு. வருமான வரி சட்டம், சொத்துக்கான சட்டம், இப்படி பல சட்டங்கள் இருக்குது. போக்குவரத்துக்குன்னு சொல்லி தனி சட்டம், வியாபாரத்துக்குன்னு சொல்லி தனி சட்டம், இப்படி பல சட்டத்திட்டங்கள் இருக்குது. இந்த சட்டத்திட்டங்களை எதற்காக? ஒரு தேசம் சரியாக சமூக ஒழுக்கத்தோட வாழணுங்கிறதுக்காக தான். அரசாங்கம் சரியாக இயங்கணும், ஜனங்க சரியாக செயல்படணும். இதற்காக தான் ஒவ்வொரு தேசமும் சட்டத்திட்டங்களை வைத்திருக்கிறாங்க. இந்த சட்டத்திட்டங்கள் மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னால் தேசம் எப்படி இருக்கும்? ஒருத்தரை ஏமாற்றி ஒருத்தர் பிழைக்க ஆரம்பிச்சிருவாங்க, மனித சமூகமே இருந்திருக்காது. அதே போல தான் உலக தேச சட்டங்களை விட பரலோக சட்டம் மேலானது. இந்த சட்டத்திட்டங்கள் தெரியாத போது நோவா, ஏனோக்கு போன்ற ஒரு சில பக்தர்களை தவிர, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்களை தவிர பெரும்பாலான ஜனங்க தேசத்துல சீர்கெட்டு போனாங்க. மோசேயுடைய முந்தின தலைமுறை வரைக்கும் ஜனங்களுக்கு சட்டத்திட்டங்கள் கொடுக்கப்படலை. அதற்கு பிறகு மோசேயுடைய காலத்துல தான் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து விடுவித்து வனாந்திரத்தில் அவங்களுக்கு சட்டத்திட்டங்களை, நியாயப்பிரமாணத்தை கொடுக்கிறார். ஒரு மனிதனுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு எப்படி இருக்கணும், ஒரு மனிதனுக்கும் ஒரு மனிதனுக்கும் உள்ள உறவு எப்படி இருக்கணும், இந்த சட்டத்திட்டத்தின்படி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா உங்களை நான் ஆசீர்வதிப்பேன், ஆயிரம் தலைமுறைக்கு நான் ஆசீர்வதிப்பேன். இந்த சட்டத்திட்டங்களின்படி நடக்கலை அப்படின்னு சொன்னால் அநேக சாபங்கள் வரும், தேவனே எதிர்த்து நிற்பார்.
அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துல ஒரு மனிதனுக்கு என்னென்ன தீங்கெல்லாம் வரணுமோ, வியாதியில இருந்து, சத்துருல இருந்து, பொருளாதார நஷ்டத்துல இருந்து, கடன்ல இருந்து, தரித்திரத்துல இருந்து எல்லா கஷ்டமும் எல்லா சாபமும் அவர்கள் மேல வரும். இதை தேவன் அவர்களுக்கு எழுதி கொடுத்திருந்தார். இஸ்ரவேல் ஜனங்க கானான் தேசத்தை சுதந்திரிக்கிறாங்க. நியாயாதிபதிகள் அவர்களை ஆளுகை செய்கிறார்கள். அதற்கு பிறகு சவுலுக்கு பிறகு தாவீது இஸ்ரவேல் தேசத்துடைய ராஜாவாய் வருகிறார். அவருடைய நாட்கள்ல தேவனுடைய கட்டளைகள் அதுவரை பின்பற்றப்பட்டுச்சு. அதற்கு பிறகு தாவீது ஆண்டவருடைய கிருபையினால உயர்த்தப்பட்டிருந்தார். தேவனுக்கு பயந்து அவர் ஆட்சியும் செய்தார். ஆனா அதற்கு பிறகு தாவீதுக்கு பிறகு சாலமோன் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தேவன் அவரை ஞானம், ஐஸ்வர்யம், கனம், மகிமை அப்படின்னு சொல்லி எல்லாவற்றையுமே எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு சாலமோனுக்கு கொடுத்திருந்ததுனால வர வர சாலமோனுடைய இருதயம் மேட்டிமை அடைந்து தேவனை விட்டு பின்வாங்கினார். அந்த தேசமும் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போச்சு. அதன் நிமித்தம் சாலமோனுக்கு பிறகு அவருடைய மகனுடைய காலத்துல தேவன் எந்த ஜனங்களோட உடன்படிக்கை செய்தாரோ, எந்த ஜனங்களுக்கு தாய் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன்னு சொன்னாரோ, ஒரு தகப்பனை போல இருப்பேன்னு சொன்னாரோ, ஆசீர்வாதங்களை கொடுத்து உடன்படிக்கை பண்ணி அவங்கள கண்மணியை போல நடத்தி வந்தாரோ, ஒரு குறையும் இல்லாம நடத்தி வந்தாரோ, அந்த ஜனங்க இந்த கற்பனைகளை கை கொள்ளாம மறந்து போனாங்க. வரக்கூடிய சந்ததிகள் இந்த கற்பனையை தேடலை, ஆண்டவரை தேடலை. தேசத்துக்குள்ள விக்கிரகாராதனையை கொண்டு வந்தாங்க. தேவனுடைய ஆலயத்துக்குள்ளேயும் விக்கிரகாராதனையும் அருவருப்புகளையும் தேசத்துல கொண்டு வந்தாங்க. இதனால தேவன் அந்த தேசத்தை விட்டு விலகினார். நடந்தது என்ன? அவருடைய சாலமோனுடைய மகனுடைய காலத்திலேயே இஸ்ரவேல் தேசம் ரெண்டா பிரிஞ்சது. ஒன்று யூதா தேசமாகவும் இஸ்ரேல் தேசமாகவும் ரெண்டா பிரிஞ்சது. இந்த யூதா தேசத்துடைய தலைநகரம் எருசலேமாவும் இஸ்ரவேலுடைய தலைநகரம் சமாரியாவும் மாறுச்சு. அதற்கு பிறகும் வந்த ராஜாக்கள் சில்லறை தவிர பெரும்பாலான ராஜாக்கள் மன மேட்டிமையினால அந்த தேசத்துல தேவன் கொடுத்திருந்த எல்லா ஆசீர்வாதங்களையும், சாலமோன் கட்டின போது இருந்த தேவாலயத்தில் உள்ள எல்லா சொத்துக்களையும் செல்வங்களையும், தேசத்துடைய செல்வங்களை, அரண்மனையில் இருந்த செல்வங்களை சீரியா, அசீரியா, பாபிலோன் தேசத்துடைய கைகளில் எல்லா ராஜாக்கள் கையிலையும் அந்த தேசம் விற்கப்பட்டு போனது. தேவஜனமே, கிட்டத்தட்ட கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி கிமு எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து எழுநூத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும், ஓசியாவுடைய காலம் வரைக்கும் இஸ்ரேல் தேசமே முழுவதுமாய் நிர்மூலமா போனது.
தேவஜனமே, இஸ்ரவேல் ஜனம்னு சொன்னாலே பயந்து கொண்டிருந்த சத்துருக்கள் கையிலேயே இஸ்ரவேல் ஜனம் சிதறடிக்கப்பட்டாங்க. எவ்வளவு கொடுமை! இதனால தான் ஆண்டவர் சொன்னார், கர்த்தர் நம்மளோட கூட இருக்கணும்னா தேவ சட்டங்களை பரிசுத்த வேதாகமத்தின்படி எந்த மனிதன் வாழ்றதுக்கு தன்னை ஒப்பு கொடுக்குறாங்களோ தேவன் அந்த மனிதனையும் அந்த மனிதனுடைய குடும்பத்தையும் அவங்க சந்ததியையும் ஆயிரம் தலைமுறைக்கு இரக்கம் செய்கிறார். சரி, வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது என்ன ஆசீர்வாதங்கள்னு சில வசனங்களை நம்ம வாசிக்கலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் நீங்கள் வாசிக்க முடியும். கர்த்தருக்கு பயப்படும் பொழுது அந்த மனிதனுக்கு தேவன் ஞானத்தை கொடுக்கிறார். ரெண்டாவது காரியம், அப்போஸ்தலர் புஸ்தகம் ஆறு பத்துல நீங்க வாசிக்கும் பொழுது அவரோட சீசர்கள் பேசின ஞானத்தை யாருனாலும் எதிர்த்து நிற்க முடியல. பரிசுத்தாவி பெற்றுக்கொண்டதுக்கு பிறகு தேவன் அவர்களுக்கு அருளிய ஞானம், அந்த சீசர்கள், இயேசு கிறிஸ்துவோட சீசர்கள் ஊழியம் செய்யும் பொழுது அவங்க பேசின ஞானத்தை ஒருவர்னாலும் எதிர்த்து நிற்க முடியல. அவங்க பேதைகளாக இருந்தாங்க, பயந்தவங்களா இருந்தாங்க. ஆனால் தேவன் அவர்களை ஆசீர்வதித்த போது உலகத்தை கலக்குகிறவர்களாக மாறினாங்க. அடுத்ததாக வேதத்தை குறித்து வாசிக்கும் போது வேதத்தை யார் நேசிக்கிறாங்களோ அவர்களுக்கு தேவன் உலகம் கொடுக்கக்கூடாத மிகுந்த சமாதானத்தை கொடுக்கிறார். சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நூற்றி அறுபத்தி ஐந்துல நீங்க வாசிக்க முடியும். இன்னைக்கு சமாதானம், சந்தோஷம் பணத்தினால வராது. இன்னைக்கு எத்தனையோ ஹார்ட் அட்டாக், வியாதி, பணம் சம்பாதிக்கிறாங்க, ரவும் பகலுமா வேலைக்கு போகிறாங்க, தூக்கம் வரலைங்கிறாங்க, சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணம் ஆகலைங்கிறாங்க. பணம் கோடி கோடியாக இருக்கிறவங்க கூட நிம்மதிக்காக எங்கெங்கேயோ அலையிறாங்க. வேதத்தை நேசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தேவன் சமாதானத்தை கொடுக்கிறார். அடுத்ததாக சங்கீதம் நூற்றி பத்தொம்போது ஒண்ணுல வாசிக்கிறோம், வேதத்தின்படி நடக்கிறவர்கள் உத்தம மார்க்கத்தார் அப்படின்னு சொல்லி தேவன் அவர்களை பதிவு செய்கிறார், அவர்களை ஆசீர்வதிக்கிறார். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு ஒன்பதுல வாசிக்கும் பொழுது வேதத்தை கேளாதவர்களுடைய ஜெபம் அருவருப்பு. வேதத்தை யார் நேசிச்சு வாசிக்கிறாங்களோ அவங்க ஜெபத்தை தான் தேவன் அங்கீகரிக்கிறார். அடுத்த வசனம் யோவான் ஏழு நாற்பத்தி ஒன்பது நீங்க வாசிக்கும் போது வேதத்தை யாரெல்லாம் அறியலையோ அவங்களை குறித்து வேதாகமம் சொல்லுது, அவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். வேதத்தை ஒரு மனுஷன் அறியலைன்னா அவங்க சபிக்கப்பட்டவர்களாம். அதனால தான் இன்னைக்கு வேதத்தை வாசிங்கன்னு சொல்லி எல்லா ஊழியர்களும் தேவனோட இணைஞ்சு குரல் கொடுக்குறாங்க. அடுத்ததாக அப்போஸ்தலர் பதினேழு பதினொன்று வாசிக்கும் பொழுது இந்த வேதாகமத்தை வாசித்து தியானித்தவர்கள் குணசாலிகளா மாறினாங்க நீங்க வாசிக்க முடியும். அடுத்ததாக யோவான் புஸ்தகம் பதினைந்து ஏழு வாசிக்கும் பொழுது கிறிஸ்துவுக்குள்ள நம்ம நிலைச்சிருக்கும் போது கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்குள்ள நிலைச்சிருந்தா மட்டும்தான் நாம கேட்டுக்கொள்வது எதுவோ அது அவர்களுக்கு செய்யப்படும். அடுத்த காரியம் வெளிப்படுத்தல் புஸ்தகம் இருபத்தி ரெண்டு பதினாலு வாசிக்கலாம்.
ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்கள் ஆவதற்கும் வாசல்கள் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
யார் பரிசுத்த வேத வாக்கியத்தின்படி நடக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் பரலோக ராஜ்யம் போக முடியும்.
இந்த உலகத்தில் ஒரு மனிதன் வாழ்கிறாங்கன்னா அந்த வாழ்க்கை ஆசீர்வாதமானதாக மட்டும் இல்லை, இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதம் மட்டுமல்ல, அவங்க மரித்ததுக்கு பிறகு அந்த ஆத்துமா நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற வரைக்கும் வேதாகமத்தை வாசிக்காம கர்த்தருக்கு கீழ்ப்படியாம ஒரு நன்மையும் நம்ம பெற முடியாது. அதனால தான் இன்னைக்கு தேவனோட சேர்ந்து ஒவ்வொரு ஊழியர்களும் சொல்றாங்க, வேதத்தை வாசிங்க. இந்த வேதம் தான் உங்களுக்கு நித்திய ஜீவனையும் உலகத்துடைய ஆவிக்குரிய உன்னதங்களுக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் இந்த வேதாகமத்துடைய வசனங்கள் தான் கொண்டு வரும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, பரிசுத்த வேத வார்த்தையை உங்க மகத்துவத்தை நீங்க எங்களுக்கு எழுதி கொடுத்தீங்க. நீங்க இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்லும் பொழுது என்னுடைய மகத்துவத்தை நான் எழுதி கொடுத்தேன், அதை அவர்கள் அந்நிய காரியமாக எண்ணினார்கள். இந்த வேதாகமத்தின்படி நடந்தவங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக இருந்துச்சு. இந்த வேதாகமத்தை மறந்த உடனே அந்த தேசமே சபமாக மாறுச்சுப்பா. இந்த எச்சரிப்பின் செய்தியை கேட்குற நாங்கள் ஏதோ கடமைக்காக வசனத்தை வாசிக்காம எங்க ஜீவனை போல நேசிச்ச தகப்பனே, அந்த வேத வார்த்தைகளை நாங்களும் எங்களுடைய குடும்பமும் வாசிக்கிறது மட்டுமல்ல, அதன்படி கை கொள்ளவும் எங்களால் மற்றவர்களுக்கு இந்த வசனங்களை உபதேசிக்கவும் உதவி செய்யுங்க. இந்த சத்தியத்தை கேட்குற ஜனங்க உண்மையாகவே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களப்பா. இந்த வார்த்தையை வாசிக்கவும் கை கொள்ளவும் கிருபை தாங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, வசனத்தை வாசிங்க, தியானிங்க, அநேகருக்கு பிரசங்கம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.